சிவன் சார் வந்து இந்த இடத்துல சாமி மாமான்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணிட்டார். சாமி தாத்தாங்கிற மாதிரி சாமி மாமான்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணிட்டார். தாத்தாவோ மாமாவோ சாமி தான். போகணுமான்னு ஜாடை காட்டுறார். ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாரும் இங்கே வந்து என்னை தொடுங்கோ, மேலே ஏறி உட்காந்துக்கோங்க தோளில். இந்த விட்டு மாசா லேக்குரவாலான்னு ஒரு படம் இருக்கும், பாண்டுரங்கன் பக்தாளெல்லாம் தூக்கிட்டு போவான். அது மாதிரி அவ்வளவு பசங்களையும் ஏற்றிண்டார். கண்ணை மூடிக்கோன்னு ஜாடை கண்ணை மூடிண்டா. கண்ணை திறந்தா எல்லாரும் மதுரையில் இருக்கான். ஒரே சந்தோஷம் குழந்தைகளுக்கு, மதுரைடா மதுரைக்கு வந்துட்டோம். எல்லாரும் எங்கேயும் போகாமல் காபந்து பண்ணி கூட்டின்னு போகிறார். சாமி தரிசனம் பண்ணி வைக்கிறார். எல்லாருக்கும் புட்டு வாங்கி கொடுக்குறார், பட்சணங்கள்லாம் கொடுக்குறார். கொடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷம், அதுகளுக்கு திருப்தி ஆயிடுத்தே. சாமி அம்பாள் ஊர்வலம் வரதெல்லாம் பார்த்தாச்சு அப்படின்ன உடனே போகலாமான்னு ஜாடை காட்டார். போகலாம். திருப்பி எல்லாம் ஏறி உட்காரு. கண்ணை முடிக்க சொன்ன எல்லாம் இங்கே வந்துடுத்து. ஒரே குஷி, எல்லாம் வீட்டுக்கு போய் மதுரைக்கு போயிட்டு வந்தோம். மதுரையா என்னடா வளர்ற? இந்த டாக்டர் வந்து ரூமை விட்டு வெளில போகிறது அந்த இன் அவுட்டு நகர்த்திட்டு போவார் தெரியுமா? டாக்டர் உள்ளே இருக்காரா வெளியில் இருக்காரா, அது மாதிரி அந்த man in God out, God in man out, அவ்வளோதான் விஷயம். அல்ப குணங்களை கெட்ட விஷயங்களை என்னைக்கு நீ நீக்கி தூய்மையாக ஆறியோ யாரும் உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேணாம், அந்த நிமிஷம் நீ இறைவனோடு ஒன்றுபட்டு விடுவாய். இதுக்கு மேலே என்ன அத்வைத வேதாந்தம் நமக்கு வேணும்? நம்மளை திருத்திக்கிறதுக்கான சக்தி புத்தி நமக்கு இருக்க, கடவுள் கொடுத்துருக்கார். நம்ம சுவாமி சொல்லுவார், பூஜைக்கு வச்சிருந்த பாலை பூனை குடித்தா தப்பு இல்லை, மனுஷன் குடித்தா தப்பும்பார். நீ அஞ்சறிவு மிருகமா, நீ ஆறு அறிவு இருக்குல்ல, நல்லது கெட்டது தெரியறதில்ல, தெரிஞ்சு ஏன் பாவம் பண்ற, தெரிஞ்சு ஏன் கெட்டது நினைக்கிற? அப்படி நம்மளை சுத்தப்படுத்தி கொண்டே போகணும்னு நினைத்துட்டா கூட சுத்தப்படுத்துறதுக்கு சுவாமி வந்துடுவார். பாரதியார்கிட்ட பேசும்போது சுவாமி சொல்கிறார், நாங்களாம் என்ன ஜாதி தெரியுமா அப்படின்னார். சாமியாருக்கெல்லாம் என்ன ஜாதி யாருக்கு தெரியும்? சாமி சிரிச்சேன்ட, நாங்களாம் வண்ணாஞ்சாதி அப்படிங்கிறார். வண்ணாஞ்சாதின்னு ஒன்று இருக்கான்னு அப்படிங்கிறார். நீ தான் தமிழ் நிறைய படிச்சிருக்கியப்பா, வண்ணான்கிறத உடச்சி சொல்லுங்கிறார். இந்த உடச்சி சொல்கிறது பிசைஞ்சு சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க அப்படின்னா ஃப்ரெண்டு மாதிரி பேசி போகலாம். சுவாமி சொல்கிறார், 1 + ஆன், 1 கூட்டல் ஆன் 1 நான். வண்ணுன்னா செம்மையானது, வன்மையானது, 3 சுழினா. ஆன்னா ரிஷபம் காளை, வன் ஆன்னு சொன்னால் ரிஷபமாகிய நந்திகேஸ்வரர். நந்திகேஸ்வரர் தான் சிவசம்பிரதாயத்தில் குரு. நாங்கள்லாம் வண்ணாஞ்சாதினார்.
அப்புறம் என்ன சொன்னார்? வண்ணானுக்கு வெள்ளை துணி வேண்டாம், வெளுத்து கிடக்கிற துணியில் அவனுக்கு என்ன வேலை? அழுக்கு துணி வந்தால் நாங்கள் தோச்சு வெள்ளை ஆக்குவோம்னாராம். எவ்வளவு பாவத்தோடு நீ வந்தாலும் உன்னை சுத்தப்படுத்துறேங்கிறது தான் குருவோட கருணை. நீ குருவை விட்டு நகராமல் இரு, நீ பண்ண வேண்டியது அது ஒன்றே ஒன்று தான், உன்னை காப்பாற்றி விடுவார். அப்போ அந்த குருநாதர் கிருபையால் சமஸ்த லோகங்களில் எது பரவி இருக்கோ அதுவே எனக்குள்ளே இருக்கு, நான் அதுவாக இருக்கேன்னு தெரிஞ்ச நிலையில் பிரம்மைவாகும் கில, நானே பரம்பொருள் ஆயிட்டேன். அப்போ என்னை தவிர இன்னொன்று இல்லை இல்லையா? ஆனால் எப்படி சொல்கிறார், எப்படி ஆனேன்னு தெரியுமா? சத்குரு கிருபையா பிரம்மைவாகம் கில, குரு கிருபையால நான் பிரம்மமானேன். அது எப்படி? எல்லாமே நீங்களே ஆயிட்டாலே அப்போ குரு நீங்க இல்லையா? இல்லை, அப்போ மட்டும் இல்லை. பெரியவா சொல்றார், சிவோகம்னு இருக்க, நானே சிவமானேன்னு ஒரு நிலை, பிரம்மைவாகம்னு இருக்க, நான் பிரம்மமானேங்கிற நிலை, குரோகம்னு ஒரு வார்த்தை கிடையாதுன்னுட்டார். அந்த நிலையிலையும் என் குருநாதனால தான் இப்படி நான் ஆனேன். அந்த கருணையை நான் மறக்கவே முடியாது. அத்வைதம் த்ரீஷு லோகேஷு ந அத்வைதம் குருணா சகன்னு தெய்வத்தின் குரல்ல சொல்றார். மூணு லோகங்கள்ல என்னெல்லாம் வஸ்துக்கள் இருக்கோ, ஜட சேதன வஸ்துக்கள் இருக்கோ, எத்தனை தேவதைகள் இருக்கோ, எல்லாமா இருக்கிற பரம்பொருள் என்னுள் இருக்கிறது, நான் அதுவாகி விட்டேன் குருநாதன் அருளால். அங்க மட்டும் வேறுபாடு உண்டாம். இப்ப அந்த பிரம்மத்தோட லட்சணம் சொல்லிட்டு வர்றார். ஸ்ருத்யந்தைக நிரூபிதமதுலம் சத்யசுகாம்புதி சமரசமனகும் பிரம்மைவாகம் கில. வேதம் உபனிஷத்தெல்லாம் வேதாந்தமெல்லாம் என்ன நிரூபிக்கிறதோ அந்த சொரூபமான தனக்கு சமம் இல்லாத என்றும் நிரந்தரமாக இருக்கிற சத்திய வஸ்துவான சுக கடலானது எதுவோ, தூய்மையான பிரம்மம் எதுவோ அதுவாக நான் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே போறார். கர்மா கர்ம விகர்ம விதூரம், செய்ய வேண்டிய கர்மாக்களை பண்ணுவது கர்மம், செய்யப்படாதுங்கிறத பண்றது விகர்மம், கர்மாவை சரியா பண்ணிட்டு பலனை எதிர்பார்க்காமல் இருக்கிறது அகர்மம். இந்த கர்ம அகர்ம விகர்மத்தை எல்லாம் கடந்து எது இருக்கோ, இப்போ சூரிய பகவான் உதிக்கிறார், அஸ்தமனமாறார்னு சொல்றோம். வாஸ்தவத்தில் அவர் உதிக்கிறதும் இல்லை, அஸ்தமனமாறதும் இல்லை. உலகம் சுழல்றதுனால உதிக்கிறதா தோன்றது, அஸ்தமனமாறதா தோன்றது. அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்து அட்டண்டன்ஸை கழுத்து போட்டு திரும்பி போறாரு, என்ன ஒன்றும் இல்லை. சூரியன் உதிக்கிறதுனால அவர் என்ன பண்றார்? ஒன்றும் பண்றது இல்லையா.
அப்படியா ஒன்றும் பண்ணுறது இல்லையா? இல்லை இல்லை, அந்த கிரணங்கள் பட்டு பூவெல்லாம் மலர்றது, செடிகளுக்கெல்லாம் உணவு ஸ்டார்ச் கிடைக்கிறது, நம்ம உடம்புலெல்லாம் சக்தி உண்டாருது, வேலை செய்கிறோம், உலகத்துக்கு ஒளி கிடைக்கிறது, இவ்வளவெல்லாம் கிடைக்கிறது. சோலார் எனர்ஜி, இப்போ சொல்கிறோம் உதாரணம், சோலார் எனர்ஜி உண்டாருது, இவ்வளவும் அவரால் உண்டாருது. அவர் என்ன பண்ணுறார்? ஒன்றும் பண்ணலை. இதுதான் அகர்மா. செயல் செய்தாலும் செயலின் பலன் ஒட்டாமல் இருப்பது. புண்ணியத்தை எதிர்பார்த்து பண்ணுற காரியம் இல்லை, என் கடமையை நான் பண்ணுறேன்னு பண்ணுறது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது பிரம்மஸ்வரூபம்னு சொல்லி இந்த ஒரு பாட்டுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு 1 வீக் ஆகிடும். அதனால் நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். ஏற்கனவே 3 நாள் கதையை ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன், நாளைக்கும் சேர்த்து. இது இன்னும் வளர்த்தின்னு போக முடியாது. ஆனால் அப்படி பாட்டு சந்தர்ப்பம் கிடச்சுன்னா இதுக்கெல்லாம் மீனிங் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்மளுடைய ஆத்மீக சாதனைக்கு இந்த பாட்டுக்கள்லாம் உதவியாக இருக்கும். இந்த பிரம்மஸ்வரூபத்தை அனுபவித்து அந்த அனுபவத்தை அப்படியே மகான்கள் பொழிஞ்சிருக்கா அதில். அப்படியெல்லாம் சொல்லிட்டு எல்லா பாட்டுலையும் கடைசியில் பரமஹம்சன்னு தான் முடிப்பார். அந்த பரமஹம்சன்னு சொல்றது யாரை சொல்றார்? தன் குருநாதனை சொல்றார். எல்லா பாட்டிலும் பரமசிவேந்திரால நினைச்சுதான் முத்ரை. இதுல சொப்பிரகாச சிவம் அத்வயம் அபயம்னு சொல்லி சொப்பிரகாசமான சிவபெருமானே, ஒளி வடிவமான சிவபெருமானே என் குருநாதனாக வந்திருக்கார். அவர் தான் அபயம் கொடுத்தார். அவர் எந்த நிலையை கொடுத்துட்டார் தெரியுமோ எனக்கு? உடம்பே போனாலும் நான் போகவே மாட்டேன். நான் கதையில் ஒரு விடுகதை மாதிரி சொல்வேன், நீங்கள் கேட்டிருப்பேன். நான் இருக்கும்போதே நான் போயிட்டா, நான் போனதுக்கப்புறமும் நான் இருப்பேன். இப்படிலாம் குழப்பினா தானே கொஞ்சம் தூக்கம் கலைஞ்சு போகும் நமக்கு. சரீரத்தில் உடம்புல உயிர் இருக்கும் பொழுதே நான்கிற ஆணவம் இறந்து விட்டால் உடம்பு அழிந்த பிறகும் அந்த சொரூபம் சைத்தன்யமாக இருக்கும். இவ எல்லாம் நான் இருக்கும்போதே நான் போனவா, அதனால இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கான், அவளுக்கு அழிவே இல்லை. அப்படி தன்னுடைய நிலையை அப்படி பாடிக்கொண்டே போறாராம் பிரம்மேந்திராள். சார் சொல்ற, நதிக்கரையில் இருக்கிற கிராமத்து வாசிகள்லாம் அவருடைய மேன்மையை தெரிந்து கொண்டார்கள். ஏதோ பைத்தியம் கிறுக்குன்னு சொல்லிட்டு இருந்தவா எல்லாரும், ஓ பெரிய மகான் போல் இருக்கு, சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறார், காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டேங்கிறார், குளிக்க மாட்டேங்கிறார், கிட்ட போனால் சுகந்தமாக இருக்குது, வாசனையாக இருக்குது, ஏதோ பாட்டு பாடுறார், ஏதோ ஒரு நிலையில் இருக்கார், அந்த முகத்தை பார்த்தாலே தெரியறது. நம்மளும் சிடுமூஞ்சிகளை பார்த்துருக்கோம், வள்ளு வள்ளுன்னு விழறவன், எதையோ நினச்சி கவலைப்படுறவன்லாம் பார்த்துருக்கோம், வியாதிக்காரனாக பார்த்துருக்கோம். எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கிற ஒரு ஜீவனை நிச்சயமாக மகானாக தானே இருக்கணும். சாமி சாப்பிட்டு என்ன கூப்பிட ஆரம்பிச்சுட்டான். ஆனால் இவர் யாரையும் லட்சியம் பண்ண மாட்டார், குழந்தைகள்கிட்ட மட்டும் பேசுவார், விளையாடுவார்னு சொல்கிறது. ஒரு தடவை மகாதானபுரத்துக்கிட்ட இருந்த பொழுது ஒரு இடம் கிடையாது, சஞ்சாரம் பண்ணிட்டே இருப்பார். ஏக காலத்தில் பல ஊர்களில் வர பார்த்தவாள்லாம் இருக்கான்.
சாதுக்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. எங்கும் இருக்கிறது எதுவோ அதுதானே இங்கே இருக்குது. அப்போ எங்கும் இருக்க முடியுமே. திருவண்ணாமலையில் சேஷாத்ரி சுவாமிகளை பல இடத்துல பார்த்ததா சொல்கிறத டெஸ்ட் பண்ணியிருக்கான். 5 வெவ்வேறு தெருவில் இருந்துன்னு ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணியிருக்கான். பார்த்தா 5 தெருவுலையும் ஒரே நேரத்தில் சஞ்சாரம் பண்ணியிருக்கார். இது சர்வசாதாரண வாழ்க்கை. நாங்கள் பாலக்காடு போன போது நடந்த சம்பவத்தை ஒரு பக்தர் சொன்னார். பத்மநாப பாகவதர்னு ஒருத்தர், அவர் சொன்னார், தபோவனத்துக்கு போயிருந்தேன், ராத்திரி நாமசங்கீர்த்தனம் பண்ணலாமான்னு கேட்டேன். யாரும் இல்லை, சாமி மட்டும் இருந்தார். பாடுவோமே அப்படின்னாரு. விடிய விடிய பஜனை பண்ணேன். சாமி ரசித்து கேட்டார். அப்புறம் வெடிகாத்தால ஆற நேரத்தில், ஆமாம் இப்போ பக்தாள்லாம் வந்துடுவா, தீபஜோதி ஆரம்பிக்கணும், ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு அவர் எழுந்து உள்ளே போயிட்டார். சத்த கழிச்சு சாமி குளிச்சுட்டு வந்துட்டா, நானும் ஸ்நானம் பண்ணி வந்துட்டேன். பக்தாளும் ஒருத்தராக வர ஆரம்பித்தா தபோவன ருட்டீன் ஆரம்பிச்சுது. ஒரு தம்பதி வந்து நமஸ்காரம் பண்ணா, அவள் பக்கத்து ஊருக்காரா. அவள் சொன்னா, ராத்திரி பூரா எங்கள் ஆற்றுல வந்து உட்காண்டுறது நல்ல விஷயங்களாக சொன்னேன் சுவாமி, காத்தா நாங்கள் குளிச்சுட்டு வரதுக்குள்ளே இங்கே வந்துட்டேங்கிறா. இவர் என்ன சொல்கிறேன் நீங்கள்? நான் நைட்டு ஃபுல்லாக பாடியிருக்கேன், சுவாமி இங்கே உட்காண்டிருந்தார். என்றைக்கு நடந்தது? உங்கள் நேற்றுக்கு ராத்திரி. நேற்று ராத்திரி தான் நான் சொல்கிறேன். இவர் 2 பேருக்குள்ளே டிஸ்கஷன். இவர் சிரிச்சுட்டே உட்காந்துருக்கார். சரி, சம்மந்தப்பட்டவர் கேட்டுருவோமே, சுவாமி அவள் வீட்டுக்கு நீங்கள் போனேன்னு சொல்கிற, நீங்கள் நான் பாடுறதுன்னா கேட்டுட்டு இருந்தாலே அதுவும் சரி இதுவும் சரி அப்படின்னாரு. அது எப்படின்னார்? அதான் ஞானானந்தம்னு எழுந்து போயிட்டாராம். சாத்தியம், முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கிற விஞ்ஞானத்தில் எங்கேயோ ஒரு கண்ட்ரியில் உட்காந்து இங்கே வந்து ஸ்க்ரீனில் வந்து பேசுகிறாங்கல்ல, பார்க்குறோம் இல்லையோ? அவள் யூகேல தான் இருக்கா, நம்ம இங்கே பேச முடியறது இல்லை. விஞ்ஞானத்தில் இதெல்லாம் பண்ண முடியுது, மெய்ஞானத்தில் ஏன் முடியாது? ஞானிகளால் ஏன் முடியாது? பசங்களோடலாம் விளையாடின்னு இருக்கார். அவளுக்கு டக்கு டக்குன்னு பட்சணமெல்லாம் எடுத்து கொடுப்பாராம். வீட்டில் ஏதோ பட்சணம் கேட்டு கிடைக்கலன்னு ஒரு குழந்தை அழுதுன்னா ஜாடை காட்டுவார், பேச மாட்டார் இல்லையா அப்படிம்பார். லட்டு கேட்டேன், அம்மா அடிச்சுட்டா, இந்தா லட்டு. அவரோட சக்திகளை அங்கே தான் பயன்படுத்துவார், மனுஷாட்ட காட்ட மாட்டார், குழந்தைகள்கிட்ட விளையாடுவார். நிறைய ஒரு தரம் குழந்தைகள் பக்தாளாக வந்துட்டா நிறையா தபோவனத்தில் இந்த மேலே தூக்கெடு, அதில் மைசூர் பாக்கு இருக்க குழந்தைகளை கொடுக்கணுன்னார் சுவாமி. ஒரு அம்மா சொன்னால், சுவாமி அந்த மைசூர் பாக்கெல்லாம் நேத்தியே தீர்ந்து போயிடுத்துன்னா தூக்கம் எடுப்போம் அப்படின்னார். எடுத்தா காலி தூக்கு, நன்னா தெரியுது, என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே, நம்ம சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாரேன்னு கொடுத்தா தூக்கம் அப்படி வச்சுட்டார், எடுத்து கொடுத்துட்டே இருக்கார். அதில் ஒரு குழந்தை எனக்கு மைசூர் பாக்கு வேணாம், ஜாங்கிரி வேணும், இந்தா.
அப்படி விளையாடுவாராம் பிரம்மேந்திரா குழந்தைகளோட. தபோவனத்தை சுவாமி பண்ண மாதிரி இவரும் பண்ணுறார். அப்போ ஒரு குழந்தையோட சொந்தக்காரெல்லாம் மதுரையிலேருந்து வந்திருக்கா. மதுரையில் பிட்டுக்கு மண் சுமந்தது புட்டு உற்சவம் நடந்துட்டு இருக்க, அதை பற்றி அவள் சொல்லிட்டு இருக்கா. இது குழந்தைக்கு போகணுன்னு ஆசை. திருவிழா அந்த காலத்தில் ரெக்ரியேஷனுங்கிறது ஒன்று கிடையாது தெரியுமோ? கிரியேட்டிவிட்டி தான் இருந்தது, ரெக்ரியேஷன் இல்லை. இந்த என்னைக்கு டிவி சினிமாலாம் அதிகமாச்சோ கெட்டு நாசமாக தான் போயிட்டோம் நம்ம. திருவிழாலாம் வந்தால் குழந்தைகள்லாம் ஆசையாக வரும், எல்லாம் வேடிக்கை பார்க்கும். சுவாமி தரிசனம் பண்ணுறதோ, அங்கே நடக்கிற கச்சேரியெல்லாம் கேட்குறதோ, உபன்யாசங்கள் கேட்குறதோ, டான்ஸ் ப்ரோக்ராமெல்லாம் நடக்கும். டான்ஸ்னால் என்ன? பரதநாட்டியம், சம்பிரதாயமான விஷயங்கள் சொல்கிறேன். அப்படியெல்லாம் இருந்து கலையாகவும் இருக்கும், தெய்வீகமாகவும் இருக்கும். அப்படி வளர்க்குற ஒரு காலம். எல்லாம் ஆசைப்படுவா திருவிழாக்கு போகணுன்னுட்டு. கொடி ஏற்றிட்டான்னா 10 நாள் ஊரை விட்டு போக மாட்டா. அவள் சொல்கிறது இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஆசை. எதுக்கு? உற்சவத்துக்கு போகணுன்னு ஆசை, புட்டு தூக்கணும்னு ஆசை. புட்டு உற்சவம் எல்லாருக்கும் புட்டு கொடுப்பாங்கிறா, புட்டு தூக்கணும்னு ஆசை. இப்போ மகாதானபுரத்துக்கிட்ட இருக்கா, மதுரை அங்கேருந்து ரொம்ப தள்ளி. அவெல்லாம் எப்படி நம்ம போகிறதுன்னு பேசி குழந்தைகள் அங்கேருந்து வந்து இவர் வந்தார். சிவன் சார் வந்து இந்த இடத்துல சாமி மாமான்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணிட்டார். சாமி தாத்தாங்கிற மாதிரி சாமி மாமான்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணிட்டார். தாத்தாவோ மாமாவோ சாமி தான். போகணுமான்னு ஜாடை காட்டுறார். ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாரும் இங்கே வந்து என்னை தொடுங்கோ, மேலே ஏறி உட்காந்துக்கோங்க தோளில். இந்த விட்டு மாசா லேக்குரவாலான்னு ஒரு படம் இருக்கும், பாண்டுரங்கன் பக்தாளெல்லாம் தூக்கிட்டு போவான். அது மாதிரி அவ்வளவு பசங்களையும் ஏற்றிண்டார். கண்ணை மூடிக்கோ கொஞ்சம் ஜாடை கண்ணை மூடிண்டா. கண்ணை திறந்தா எல்லாரும் மதுரையில் இருக்கான். ஒரே சந்தோஷம் குழந்தைகளுக்கு, மதுரைடா மதுரைக்கு வந்துட்டோம். எல்லாரும் எங்கேயும் போகாமல் காபந்து பண்ணி கூட்டின்னு போகிறார். சுவாமி தரிசனம் பண்ணி வைக்கிறார். எல்லாருக்கும் புட்டு வாங்கி கொடுக்குறார், பட்சணங்கள்லாம் கொடுக்குறார். கொடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷம், அதுகளுக்கு திருப்தி ஆயிடுத்தே. சுவாமி அம்பாள் ஊர்வலம் வரதெல்லாம் பார்த்தாச்சு அப்படின்ன உடனே போகலாமான்னு ஜாடை காட்டார். போகலாம். திருப்பி எல்லாரும் ஏறி உட்காரு. கண்ணை முடிக்க சொன்ன எல்லாம் இங்கே வந்துடுத்து. ஒரே குஷி. எல்லாம் வீட்டுக்கு போய் மதுரைக்கு போயிட்டு வந்தோம். மதுரையா என்னடா வளர்ற, மதுரைக்கு போயிட்டு வந்தோம். அந்த சாமி தாத்தா எங்களை கூட்டின்னு போச்சு. யார் இந்த பைத்தியம் மாதிரி ஒருத்தர் இருப்பார் அவர். ஆமாம், எப்படி போனாள், எவ்வளோ தூரம்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தோளில் ஏறி உட்காருன்னார். எத்தனை பேர்? நாங்கள் ஒரு 7-8 பேர் இருப்போம். அத்தனை பேர் எப்படி உட்காண்டால் தெரியாது, எல்லாரும் உட்காண்டோம். கண்ணை மூடிக்க சொன்னால் அங்கே போய் இறக்கி விட்டார். இப்போ அங்கே உற்சவம் பார்த்தெல்லாம் வர்ணிக்கிறான், இப்படி இருந்தது அப்படி இருந்ததுங்கிறான். அது பார் புட்டு சாப்பிட்டேன் பார், மோந்து பார், ஒரே ஒரு முறுக்கு கூட பத்திரமா இருக்குது, இந்தா வச்சுக்கோ.
ஊர் பூரா இது பேச்சாயிடுதான். அவர் பாட்டுக்கு கிளம்பி சிரிச்சுனே ஓடி போயிடுவார். அந்த ரெக்கக்னிஷனுக்கெல்லாம் காத்துட்டு இருக்க மாட்டார். இதை கேள்விப்பட்டான் ஒரு வைஷ்ணவ பையன், எனக்கு கூட ஸ்ரீரங்கம் போகணும் போல இருக்கு, அவ்வளோ தூரம் நடக்க முடியல, வசதி இல்லைன்னா சிரிச்சுண்டார். வான்னு கண்ணை மூடிக்கோ, தோடு என்னன்னு ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டான். அவன்கிட்ட கொஞ்சம் விளையாடணும்னு நினச்சிட்டார் போல் இருக்கு. பசங்களை கூட்டு வந்த மாதிரி கூட்டின்னு வரல, கொஞ்சம் பெரியவன் தானே. தரிசனம் ஆகிடுத்து பிரம்மேந்திரால காணும், நடந்து வந்துட்டான். அப்புறம் அதுக்கப்புறம் அவனுக்கு அவர்கிட்ட பக்தி ஏற்பட்டு அவருக்கு அனுகிரகம் பண்ணி அத்வைதத்தில் விளங்கக்கூடிய ஒரு பழுத்த விவேக நிலைக்கு உயர்ந்து விட்டான்னு சொல்றார். அவனுக்கு அப்படி ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணினார். இந்த இடத்துல சொல்றார், பரதேசிகளை காட்டிலும் கேவலமான தோற்றத்தில் இருக்கும் உண்மையான துறவிகளை எவரும் லட்சியம் செய்ய போவதும் இல்லை. ஆனாலும் மற்றவர்களை தெரிந்து கொண்டிருப்பவர்களை அணுகி பேச முயலாவிட்டாலும் அவர்களை வணங்காமல் அப்புறம் செல்ல மாட்டார்கள். எல்லாருக்கும் அவளோட மகிமை தெரியாது. ஆனால் பெரியவான்னு தோணித்துனா ஒரு நமஸ்காரம் பண்ணுவா. அவளோட மகிமை எல்லாருக்கும் தெரிய போகிறதில்லவா. அழுக்கு வஸ்திரம் கட்டின்னு இருப்பா, பரதேசிகளாக தெரியவா. தற்போது நாம் பேசிக்கொண்டிருக்கும் துறவியை பற்றி அக்காலத்திய பெரும்பாலான திருச்சி வட்டாரத்தினர் தெரிந்து செவியுற்று வந்த போதிலும் இவர் இன்னார் என்று தெரிந்து கொண்டிருக்க முடியாதுங்கிறார். நம்ம வாழ்க்கையில் அப்படி ஒரு மகானை பார்க்க நேர்ந்தா கூட மகான் எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம்? டிடிஆர் அப்பனையங்கார்கிட்ட யோகிராம் சூரத்குமார் கேட்டார், உன்னோட ட்ரெயினில் டிக்கெட் இல்லாமல் வாங்குற பிச்சைக்காரால நீ என்ன பண்ணுவேன்? இவர் ஆக்சுவலாக அடித்து இறக்கி விடுவார். அதை போய் அவர்கிட்ட சொல்ல முடியுமா? நான் அவளை இறக்கி விட்டுருவேன். நோ அப்படிங்கிறார். Will you not beat them அப்படின்னு தலை குனிஞ்சின்றார். நீ ரயில்வே அதிகாரி, இறக்கி விடுறதுக்கு உனக்கு ரைட் இருக்கு, அடிக்கிறதுக்கு ரைட் யார் கொடுத்தா உனக்கு? Okay, what you will do if this beggar comes? நான் வந்து என்ன பண்ணுவேன்? இந்த பிச்சைக்காரன் வந்து என்ன பண்ணுவேன்? உங்களை வந்து சீட்டு கொடுத்து உட்காந்து வைப்பேன், உங்களுக்கு பால்லாம் வாங்கி கொடுப்பேன். Why? He's also beggar, he doesn't have any money, no ticket. இல்லை, நீங்கள் ஒரு மகான் அப்படின்னார். அந்த பிச்சைக்காரர்களுக்குள்ள ஒரு யோகிராம் சூரத்குமார் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? தெரியாது. So treat everybody as Yogi Ramsuratkumar. உன் கடமையை நீ பண்ணு, இறக்கி விடு. டிக்கெட் இல்லைன்னா இறக்கி விடணும்னு சொல்லியிருக்கோ இல்லையோ, இறக்கி விடு. அடிக்கிறதுக்கு உனக்கு யார் ரைட்டு கொடுத்தா? உன் கடமையை பண்ணும்போதும் பணிவோட பண்ணு. இந்த இடத்துல ஒரு அற்புத நிகழ்ச்சி நேராத வரையில் ஒரு மகானை பார்த்தாலும் மகானை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு சிவன் சார் சொல்லிட்டு செயின்ட் பால் வந்து இந்த மாதிரி மகான்களை பற்றி எழுதியிருக்காருங்கிறத சொல்கிறார். அது இப்போ அதை விஸ்தாரம் பண்ணால் நமக்கு டைம் பத்தாது, அதனால் நான் அதுக்கிட்ட போகல. அந்த இடத்துல ஒன்று சொல்கிறார், சர்வ சக்திகளையும் கொண்ட ஒருவர் அல்லது கடவுள் உலகில் அவதரித்தாலும் அவர்கள் மக்கள் அனைவருக்கும் நிவர்த்தியை கொடுக்கும் தொண்டில் ஈடுபடுவதில்லை.
நம்ம பிராரப்தத்தை நம்ம அனுபவிக்கிறதுக்கான மனோதிடத்தை நமக்கு கொடுக்கிறார். ஒத்தொத்தருக்கும் அவர் நிவர்த்தி கொடுத்துட்டு இருக்கிறது இல்லை. பெரிய ஆஸ்பத்திரி, பெரிய டாக்டரு, 10 பேஷண்ட் குணமானா 2 பேர் போய் சேருவா, அது ஒன்றும் பண்ண முடியாது, பர்சன்டேஜ் தான். அது மாதிரி நம்ம பிராரப்த வசாத்து ஒரு மகான்கிட்டேயே வந்தால் கூட நம்ம நம்பிக்கை குறைவினால அங்கேருந்து பொழியிற அருளை நம்ம அனுபவிக்க முடியாமல் போகலாம், தெரியாது. இது ஒரு நியதியாகும். ஆனாலும் அத்தகைய ஆன்மீக சக்தி என்ற ஒரு மகத்துவம் உண்டு என்பதை உலகம் அறிந்து கொள்ள வேண்டியதன் பொருட்டு ஏதோ தனக்கு தோன்றும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் அற்புதத்தை புரிந்துவிட்டு தன்பாட்டில் மறைந்து போவதும் உண்டு. தெய்வம்னு இருக்கு, மகான்களுக்கு சக்தி உண்டுன்னு புரிய வைக்கிறதுக்காக சில அற்புதங்கள் பண்ணுவா. அவருக்கு நடந்த மாதிரி எனக்கே நடக்கலன்னு நம்ம கேட்கப்படாது. கிளாஸில் 60 ஸ்டூடெண்ட்ஸு, ஒரே புக்கு, ஒரே வாத்தியார், ஒரே மாதிரி பாடம் எடுக்கிறார், ஒரே மாதிரி மார்க் வர மாட்டேங்கிறதுங்க. இதுக்கு யாராவது பதில் சொல்கிறாளா? வாத்தியாருக்குன்னா ஓர வஞ்சனையா? நம்ம புஸ்தகத்தில் 10 பேஜ் கிழிச்சிருக்காளா? படிப்பு ஏறலையா? மிஸ்டேக் இங்கே என்ன இருக்கு? ஸோ குரு அனுகிரகம் கிடைக்கல, பகவானோட அனுகிரகம் கிடைக்கல, தெய்வத்தை குருவை நிந்தனம் பண்ணக்கூடாது. நம்மளை நம்ம சரி பண்ணிக்க பார்க்கணும். இவர்கள் தங்களுடைய மகிமையை விளம்பரப்படுத்துபவர்கள் அல்லர். ஒரு கூட்டத்தின் முன்போ ஒரு கோஷ்டியினரின் முன்னிலையோ அற்புதங்கள் புரிந்து காட்டுபவர்கள் அல்ல. நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு எந்த மகானுக்கும் முறை இல்லை. நீ நம்பினா நம்ம நம்பாட்டாப்போ உனக்கு நஷ்டம் இல்லையா? இந்த இடத்துல அவரால் விளக்கப்பட்டிருக்கும் ஞானியின் லட்சணங்களை கீழே கொடுக்கிறேன்னு சிவன் சார் சொல்றார். அன்னபானத்தை தவிர்த்தவராகவும், இது சாப்பிடணும் இது வேணும் வேணாங்கிற எண்ணமெல்லாம் தாண்டி ஆடையின் சுத்தத்தை அறவே அகற்றி ஆத்மாவின் சுத்தத்தில் கருத்தை கொண்டவராகவும், உடலை பராமரிக்கும் ஸ்நானத்தை தவிர்த்ததின் மூலம் புழுதி படிந்தவராகவும், பிரம்மேந்திராவை பற்றி எழுதுறாப்புல இருக்கு. பரம்பொருளின் வசப்பட்டிருப்பவராகவும் இயங்குபவரை ஞானி என்பவராக குறிப்பிடப்பட்டிருப்பதுடன் அத்தகையவரின் மேல் படிந்திருக்கும் நுண்ணிய சின்னஞ்சிறு பூச்சிகளை கடவுளின் வைடூரியத்திற்கு சமமானமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. அந்த உடம்புல பூச்சிகள் இருந்தா கூட, அழுக்கு இருந்தா கூட, கிருமிகள் இருந்தா கூட வைரம் வைடூரியத்துக்கு சமம் ஒரு ஞானி. சாமானிய மக்களால் புரிஞ்சுக்க முடியாது. அப்படி புரிஞ்சுக்கிறவன் யாரோ அவனுக்கு தான் விசேஷமான அனுகிரகம் கிடைக்கும். கர்மாவை தாண்டக்கூடிய வல்லமை கிடைக்கும் இல்லையா? நம்மளை மாதிரி டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கணும்னு மகான்களுக்கு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அப்படி மகான்கள் இருக்க மாட்டான்னு சொல்ல முடியாது. அது ஒரு பாயிண்ட்டு. இவர் காரில் வந்து இறங்குறாரு, இவர் மகான் இல்லை. இவர் நல்ல ட்ரெஸ்ஸில் அழுக்கு இல்லாமல் இருக்குது, இவர் மகான் இல்லை. இன்னும் அழுக்காக கட்டிருக்கிறவாள் மகான் ஆகிட முடியுமா? மகத்துவங்கிறது வேற, அது பேச்சு பழக்கத்தில் அனுபவித்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. அப்படி சொல்லிட்டு ஒரு லீலை ஒன்று சொல்கிறார். கொடுமுடியில் அகத்தியம் பாறைன்னு ஒரு பாறை, அந்த பாறையில் உட்காந்து நிஷ்டையில் இருப்பாராம் பிரம்மேந்திரன்.
ஏன்னா ஜனங்கள் எல்லாருக்கும் மகான்கள் அருமை தெரியாது, அவளை சமயத்தை தொந்தரவு பண்ணிடுவா. நான் எங்கேயாவது ஒரு கோயிலில் உட்காந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 4 கண்ணு மூடி திறந்து பார்த்தா 10 பேர் நிற்கிறா. எதுக்கு நிற்கிறான்னு தெரியலையேன்னா, நான் தீர்த்தம் கொடுக்க வச்சிருக்கேன் சாமி அப்படிங்கிறா. அஜிஜோ, இது உங்களுக்கு கொடுக்குற தீர்த்தம், நான் சந்தியாவந்தனம் பண்ணுறது.